ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம். ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம், பழைய ஏற்பாட்டிலே 1083வது பக்கம். ஆமென். எடுத்துட்டீங்களா? ஆமென். இந்த வசனத்தை வாசிக்கிறேன். 5வது வசனம். நீங்கள் புறஜாதிகளை நோக்கி பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமியுங்கள், விவரிக்கப்பட்டாலும் நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியையை உங்கள் நாட்களில் நடப்பிப்பேன். ஹல்லேலூயா. விவரிக்கப்பட்டாலும் நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியையை உங்கள் நாட்களிலே நடப்பிப்பேன். கடந்த வாரத்தில் ஆவியானவர் இந்த வார்த்தையை தியானிக்க வைத்து பலப்படுத்தினார். நம் தேவன் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர் என்று ஏசாயா 28:29 சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆலோசனைகள், அவருடைய யோசனைகள், யோசனையில் அவர் பெரியவராம், செயல்களில் வல்லவராம். யோசனையில் பெரியவர், செயல்களில் வல்லவர் என்றால் நம்மால எதை வேணாலும் யோசிக்க முடியும். ஆனா யோசித்ததெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. ஆனால் தேவன் எதை யோசிக்கிறாரோ அதை அவர் செய்கிறார். அவர் செய்வதை தடுப்பவன் யார்? யோசனையில் அவர் பெரியவர். என்ன வேணாலும் அவர் யோசித்தா அது செஞ்சிருவார். கற்சாடியில ரசத்தை பரிமாறணும்னு நினைச்சிட்டார். ஏற்கனவே ரசம் இருந்தில்ல, அந்த டைம் இந்த கற்சாடியை உள்ள கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா உள்ள கொண்டு வந்திருப்பாங்களா? கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரசம் இருக்குது. அந்த கற்சாடியை உள்ள கொண்டு வரணும். ஆண்டவர் பார்த்தார். ஆமென். இருக்கிறது உள்ள இருக்கிறதெல்லாம் காலி பண்றார். ஆமென். உள்ளே பொற்பாத்திரங்கள் இருந்தாலும் அதற்குள்ள ஒண்ணும் இல்லைன்னா அது ஒதுக்கவே. இப்ப கற்சாடி உள்ள கொண்டு வா. அவர் நினைக்கிறார். ஆமென். அதை தடுக்க யாருக்கு முடியும்? யாருக்கு முடியும்? லாசருவை உயிரோடு எழுப்பி தம்முடைய மகிமை வெளிப்படுத்தணும்னு நினைச்சிட்டார். அவர் வாரார். 4 நாட்கள் கழித்து வருகிறார். ஆமென். யூதருக்கு ஒரு நம்பிக்கை உண்டாம். அந்த நம்பிக்கை என்னவென்றால், ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா எல்லா இடத்துலையுமே சில மூட நம்பிக்கைகள்லாம் உண்டு. அதுல யூதர்களுக்கும் சில நம்பிக்கைகள் உண்டு. ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய ஆத்மா வந்து உடனே அந்த சரீரத்தை விட்டு போகாது, அந்த சரௌண்டிங்ஸ்லேயே சுற்றி சுற்றி நிற்கும். ஒரு 3 நாள் வரைக்கும் அப்படி சுற்றி சுற்றி நிற்குமா. ஆண்டவர் அந்த பாரம்பரியத்தை உடைக்க 4வது நாள் வரார்.
ஆமென். அதான் மார்த்தாள் சொல்றாங்க, 4 நாள் ஆயிட்டு, நேற்று வந்திருந்தாலாவது கொஞ்சம் வாய்ப்பு இருந்திருக்கும். ஆமென். நீ விசுவாசித்த நான் தேவ மகிமையை காண்பாய். கர்த்தருக்கு மகிமை. விவரிக்கப்பட்டாலும் நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியையை உங்கள் நாட்களிலே, எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? என் நாட்களிலே, நம்முடைய நாட்களிலே தேவன் அதை நடப்பிக்க போகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதனுடைய 12வது அதிகாரம், எசேக்கியேல் 12வது அதிகாரம் 25 முதல் 28 வரை உள்ள வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னா ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள்? 25வது வசனத்துல, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்களிலே நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என் நாட்களில் சொல்லப்பட்ட வார்த்தை என் நாட்களில் நிறைவேறும். ஆனா ஜனங்க என்ன சொல்லுகிறார்கள்? 27வது வசனத்துல, மனுபுத்திரனே, இதோ இஸ்ரவேல் வம்சத்தார் இவன் காண்கிற தரிசனம் நிறைவேற அநேக நாள் செல்லும், தூரமாயிருக்கிற காலங்களை குறித்து இவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான் என்கிறார்கள். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும், எல்லாரும் சொல்லுங்க, அது ஒரு ஆளு சொல்ல சொல்லல, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சொல்லுங்க, ஒன்றாகிலும் இனி சொல்லுங்க, இனி. அதாவது பைபிள்ல இந்த மாதிரி வேர்டு தான் வந்து நம்மளை வந்து அப்படி எலியாவை அப்படி தட்டி எழுப்பினார்ல, அதான் ஒன்றாகிலும், ஒன்றாகிலும் இனி தாமதிப்பது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர். நீங்க திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தராகிய ஆண்டவர். ஆமென். ஏன் இப்படி சொல்லுகிறார்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஹல்லேலூயா. ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை. ஆண்டவர் வந்து ரெண்டு விதமாய் நம்மோடு பேசுகிறவர். ஒன்று, நம்முடைய நாட்களில் நிறைவேறும் காரியங்களை பேசுவார். நம்முடைய தலைமுறை நாட்களிலே நிறைவேறும் காரியங்களை பேசுவார். சாமுவேலை கொண்டு சாமுவேலை கொண்டு தாவீதின் நாட்களிலே நிறைவேறும் காரியங்களை தாவீதோடு பேசினார். நாத்தானை கொண்டு தாவீதின் தலைமுறை வாழ்க்கையிலே நிறைவேறும் காரியங்களை தாவீதினிடத்தில் பேசினார். அப்ப தேவன் இடைபடும் போது நம்முடைய காலத்திலே நடக்கும் காரியங்களையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். நம்முடைய தலைமுறையினர். ஆமென். அதான் தாவீது தலைமுறையினர் நாட்களிலே நடக்கும் காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்ட போது தாவீது என்ன சொல்லுகிறார்னா, ஆண்டவரே, தூரத்து செய்தியை மனுஷர் முறைமையா எனக்கு நீங்க தெரிவிச்சீங்கப்பா, அதனால உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண உமது அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது. மன தைரியம் கிடைத்தது. நம்முடைய நாட்களிலே நடக்கும் காரியங்களை கர்த்தர் சொல்லும் போது நமக்குள்ளே விசுவாசம் நம்பிக்கையும் உண்டாகிறது. நம்முடைய தலைமுறைக்கு கர்த்தர் செய்ய போகிறதை கர்த்தர் வெளிப்படுத்தும் போது நமக்குள்ள ஒரு தைரியம். ஆமே, உன் பிள்ளைய விட்டு நான் கிருபையை விலக்க மாட்டேன்னு கர்த்தர் பேசினா, ஆமே, ஒரு தகப்பனுக்கு இதை விட தைரியம் வேற என்ன? ஹல்லேலூயா. ஆமே, ஆமே. அப்ப ரெண்டு காலத்து செய்தியும் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அப்போ நம்முடைய கண்கள் எதை பார்க்க போகிறது என்றால் நம்முடைய நாட்களிலே, நம்முடைய நாட்களிலே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய நாட்களிலே. எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என்னுடைய நாட்களிலே, என்னுடைய நாட்களிலே, என்னுடைய நாட்களிலே, என்னுடைய நாட்களிலே. ஹல்லேலூயா. நம்முடைய நாட்களிலே நிறைவேறும் காரியம். நம்ம உன் நாட்கள்ல நடக்கிறதுல நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நான் உங்க அப்பாட்ட தான் சொல்லுவேன். அப்படி அல்ல. தாவீது கூப்பிட்டு ஆமென் சாமுவேலை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். அதனாலதான் எந்த இடத்துக்கு போனாலும் தாவீது சொல்ற, நான் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா, நான் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா. நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்புறார். எங்க பாருப்போம், கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார், உன் பையன் சர்ச்சை கட்ட போறான், உங்க பிள்ளைங்க தப்பு பண்ணா நான் அடிப்பேன், கிருபையை விட்டு விலக்க மாட்டேன். தாவீது சொல்ல, எனக்கு மன தைரியம். ஆமென். சிங்கத்து கூட பயம் இல்லாம ஃபைட் பண்ணாரு, கரடி கூட பயம் இல்லாம ஃபைட் பண்ணார். ஏன்னா அப்பா அவர் சிங்கிளா இருந்தார். சிங்கிளா இருக்கும்போது இருக்கிற தைரியம் எல்லாம் குடும்பம் ஆன பிறகு, அதுவும் பிள்ளைங்க பிறந்த பிறகு. ஆமென். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் ஒரு காலத்துல நல்லா குடித்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் அவரை மீட் பண்ணி பேசும்போது, அண்ணா எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன்ப்பா. நான் இப்போ வந்து குடிக்கிறதே கிடையாது தெரியுமா அப்படின்னு. அப்படியா ரட்சிக்கப்பட்டீங்களா? கிறிஸ்டியன் தான், ரட்சிக்கப்பட்டீங்களா? ரட்சிக்கெல்லாம் படலை, பொம்பளை பிள்ளை பிறந்துட்டா பத்தியா அப்படின்னார். அதனால பயம் வந்துட்டு அப்படின்னார். அதனால இப்போ நான் அந்த பக்கமே போறதில்லை அப்படின்னார். தாவீது கோலியாத்துக்கு முன்னாடி நிமிர்ந்து நின்றவன். சவுல் கொடுத்த பட்டயம் கேடுல அதெல்லாம் வேண்டாம்ப்பா. ஆனா பிள்ளைங்க வளர வளர ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைடும் போகுது. அது நடுவுலையும் ஆலயம் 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 தான் இருக்காரு. உள்ள ஒரு சின்ன வலி இருந்துட்டே இருக்கு. ஆண்டவர் நாத்தானை கூட்டு போய் சொல்லு, அடிப்பேன். அவன் அடியை மட்டும் பார்க்கறான். ஐயோ என் பையனா எப்படி அடிக்கிறாரு, கிருபை விலக்க மாட்டேன்னு போய் சொல்லு. தாவீது சொல்ல, இனி நான் என்ன சொல்லுவேன் ஆண்டவரே, இனி நான் என்ன சொல்லுவேன்? உமது அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது. இது தூரத்து காலத்து செய்தி. ஆனா கர்த்தர் இன்னைக்கு நமக்கு தருகிற செய்தி நம் காலத்திலே விவரித்து சொன்னாலும் விவரிக்கப்பட்டாலும் நீங்கள் சொல்லுங்க விசுவாசியாத கிரியைனா நம்முடைய புத்திக்கு அது எட்டல. லூக்கா சுவிசேஷம் 9வது அதிகாரத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது. லூக்கா சுவிசேஷம் 9வது அதிகாரம் அதனுடைய 45வது வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அவர்கள் அந்த வார்த்தையின் கருத்தை அறிந்து கொள்ளவில்லை. இந்த அவர்கள் யாரு? சீஷர்கள். அது அவர்களுக்கு தோன்றாமல் மறைப்பொருளாயிருந்தது. ஆனாலும் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. அவர்கள்ட்ட தான் பேசுறார், புரியாதவன்ட்ட தான் பேசிட்டு இருக்கிறார். ஆமே, எனக்கு புரியலன்னு சொல்லி அவர் பேசாம இருக்கல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார்னா சொல்லி தான் செய்வார். அப்போ சில காரியங்கள் நடக்கும்போது இது ஏன் சொல்லாம, சொன்னேன் உனக்கு விளங்கல. ஆமே, நான் சொன்னேன் சொல்லிட்டு தான் வந்தேன், உனக்கு அவர்கள் அந்த வார்த்தையின் கருத்தை அறிந்து கொண்டால் அவர்கள் கண்டிப்பா கல்லறைக்கு போயிருக்க மாட்டார்கள். இது மூணாம் நாள் காலிலே மெழுகுவர்த்தி எடுத்து மௌனஞ்சலி செலுத்த போயாச்சு. ஆமே, பிரைஸ் இல்ல. அவர் சொல்றார், ஆனாலும் சொல்றார் பாருங்க, என்ன ஆண்டவர் அவர். ஹல்லேலூயா. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, இதுதான் உனக்கு உலகம் சொல்லும். எனக்கு புரியலைன்னாலும் என்னை கூப்பிட்டு என்கிட்ட பேசுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. என்ன நான் சொல்வேன் இயேசுவின் அன்பை ருசித்தேன் தினமும்.
அவர் சூழ்நிலை
யோபு 37:5 சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நம்மளால கிரகிக்கவே முடியாது. ஜீரணிக்கு இது எப்படி எவ்வளவு யோசித்து பார்த்தாலும் ஆமென், ஹல்லேலூயா, நம்மளால கிரகிக்கவே முடியாது. நம்முடைய புத்திக்கு எட்டாதது.